படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்திருக்க.
அவன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தேன், தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தேன்னு இன்னும் சொல்லிட்டு இருக்கான். அவன் படுத்தது நாலாவது பிளாட்ஃபார்ம், ட்ரெயின் வந்தது ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விடுதலை 2வோட ட்ரெய்லரை நாம் எல்லோரும் பார்த்துருப்போம். வெற்றிமாறனோட படங்கள் எல்லாம் தரமான படமாக இருக்கும். பெரும்பாலானவருக்கு அவருடைய படம் பிடிக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் விடுதலை 2வோட ட்ரெய்லரில் ஒரு காட்சியை பார்க்கும்போது மற்ற இயக்குநர்களைப் போல வெற்றிமாறனும் திராவிடத்தை புகழ ஆரம்பிச்சிட்டாரோன்னு தோணுது. அந்த காட்சி என்னென்னா, என்ன மாதிரி ஒருத்தன் படிக்காமல் தண்டவாளத்தில் தலை வச்சதுனால தான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு வந்திருக்கான்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி. வெற்றிமாறன் என்ன சொல்ல வராரு? எல்லோரும் படித்ததுக்கு காரணம் தண்டவாளத்தில் ஒருத்தர் தலை வச்சு படுத்ததுனால தான் படித்தாருன்னு சொல்ல வராரா? கலைஞர் அவர்கள் தண்டவாளத்தில் தலை வச்சு படுக்கிறதுக்கு முன்னாடி படித்தவங்க யாருமே இல்லையா? எதுக்கு தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தாருன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஆனால் யாருமே எல்லோரும் படிக்கிறதுக்காக தான் தண்டவாளத்தை தலை வச்சு படுத்தாருன்னு சொல்லலையே. வெற்றிமாறன் என்ன புதுசாக ஒரு கதை சொல்கிறாரு? கஷ்டப்பட்டு படிச்சுட்டு ஒருத்தர் நல்ல நிலைமைக்கு வந்தால் உடனே இது திராவிடம் போட்ட பிச்சைன்னு சொல்லுவாங்க. அதை போல தான் இயக்குனர் வெற்றிமாறனும் சொல்கிறாரு. எவ்வளோ பேர் படிக்காமல் வேலைக்கு போகாமல் டாஸ்மாக் கடையில் குடிச்சிட்டு வீணாக போகிறாங்களே, அதுக்கு காரணம் திராவிடம் தான் தன்னுடைய திரைப்படங்களில் வெற்றிமாறன் தைரியமாக சொல்லுவாரா? யாரும் தலை வச்சு படுத்ததுனாலலாம் படிக்கலை, அவங்க அவங்க உழைப்பால் தான் படிக்கிறாங்க. அரசு பள்ளிகளில் சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் கடன் வாங்கியாவது தனியார் பள்ளிகளில் படிக்க வைக்கிறாங்க பெற்றவங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு வந்தால் அவர் தண்டவாளத்தில் படுத்ததுனால தான் எல்லோரும் படிக்கிறாங்கன்னு யாரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக வெற்றிமாறன் தன்னுடைய படத்தில் இந்த காட்சியை வச்சுருக்காரு. வெற்றிமாறனுக்கு ரெட் ஜெயண்ட் மூவியில் திரைப்படம் இயக்குவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக தமிழ்நாட்டில் யாருமே படிக்கலை, தண்டவாள தலை வச்சு படுத்ததுக்கு அப்புறம் தான் எல்லோரும் படித்தாங்கன்னு சொல்கிறது சரியா? ரெட் ஜெயண்ட் மூவியில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த உதயநிதி இல்லைன்னா இப்போ நான் இல்லை, அவரால் தான் நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன்னு அந்த படத்தில் அப்படி ஒரு காட்சியை வச்சிருக்கலாமே. அப்படி ஒரு காட்சி இருந்தால் யாருமே எதுவுமே கேட்க போகிறதில்ல. படம் பேர் விடுதலைன்னு வச்சுக்கிட்டு யாருடைய கட்டாயத்திற்காக இப்படி ஒரு காட்சியை வைக்கிறார்? அப்படி ஒரு காட்சியை வச்சதுனால ட்ரெய்லர்லேயே அவருடைய அடிமைத்தனம் நல்லா தெரியுது. படம் வந்த பிறகு தான் தெரியும் இதோட விட்டாரா இன்னும் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு. வெற்றிமாறனோட படங்கள் எல்லாம் குறையே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மக்களுக்கு பிடித்த மாதிரி படம் எடுப்பவர். அவருடைய அசுரன் திரைப்படம் ஜாதியை மையப்படுத்தி இருந்தாலும் எல்லோருக்கும் பிடித்த படமாக இருந்தது. யாருடைய மனசும் புண்படுத்தாமல் அந்த படத்தை எடுத்திருப்பார். அப்படி இருந்த இவரையும் திராவிடத்தை புகழ வச்சுட்டாங்களேன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.